மற்ற அரசியல் அமைப்புகளை நான் குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. பழங்குடி சமூகம் அல்லது ஒடுக்கப்பட்ட சமூகம், தலித்துகள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிகள் அரசியல் ரீதியாக நீண்ட நெடுங்காலமாக புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. சங்கத்தில் இணைய வேண்டும். அரசியல் இயக்கமாக நாம் நம்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும். எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுகிறோம் என்பதல்ல பிரச்சனை, எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறப் போகிறோம் என்பதல்ல பிரச்சனை, மைய நீரோட்ட அரசியலில் நம்முடைய பங்களிப்பு என்ன என்பதுதான் பிரச்சனை. விடுதலை சிறுத்தைகள் என்கிற ஒரு கட்சி மைய நீரோட்ட தேர்தல் அரசியலில் இருப்பதால் தான் சனாதன எதிர்ப்பு அரசியலை துணிந்து பேச முடிகிறது. அனைத்து அரசியல் கட்சிகளையும் கவனத்தையும் அதை நோக்கி ஈர்க்க முடிகிறது. வெற்றிதான் முக்கியம் என்றால் பாரதிய ஜனதாவோடும் நம்மால் சேர்ந்து கொள்ள முடியும், பாட்டாளி மக்கள் கட்சியோடும் கைகோர்த்துக் கொள்ள முடியும். இந்தியாவிலேயே இப்படி இரண்டு கட்சிகளின் பெயரை சொல்லி இவர்களோடு கூட்டணி சேர மாட்டோம் என்று சொல்லுகிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான் உண்டு. பாமக இருக்கிற அணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, பாரதிய ஜனதா இருக்கிற அணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது. இதை சொல்லுகிற துணிச்சல் இந்தியாவிலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான். இந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது? மாமனிதர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரிடமிருந்தும் தந்தை பெரியாரிடமிருந்தும் தான். அரசியல் சக்தியாக நாம் நம்மை வளர்த்துக் கொள்ளுகிற போதுதான் நமக்கான உரிமைகளை நாம் அறிந்து கொள்ளவும் முடியும், அதை வென்றெடுக்கவும் முடியும். அதைவிட இந்த பிரச்சனைகளை பொதுவெளியில் மைய நீரோட்டத்தில் விவாதிப்பதற்கான சூழலை ஏற்படுத்த முடியும். எந்த காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி தொலைக்காட்சிகளிலே பேசியிருந்தால் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம். ஏன்னா நாங்க சாதாரணமானவர்கள், நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். ஏன்னா நாங்க மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள், எங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. மதவெறியர்களை, சனாதன சக்திகளை ஆட்சி அதிகாரத்தில் அமர ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இப்ப சத்திரியர்கள்லாம் என்னடா இவன் இழிச்சு வாயினா இருக்கிறான், பிழைக்க தெரியலையேம்பா. ஏன்னா நான் சத்திரியம் கிடையாது, எனக்கு பேரம் பேச தெரியல, எனக்கு எத்தனை கோடி வேணும்னு எனக்கு பேரம் பேச தெரியல. இங்கேயும் பேசிட்டு அங்கேயும் பேசிட்டு ரெண்டு தரப்புலையும் ஒரே நேரத்துல பேசிட்டு விருந்து கொடுக்கவும் தெரியாது.
ஏன்னா என்கிட்ட தோட்டம் கிடையாது, முதலமைச்சர்லாம் வரமாட்டார். நான் தங்கி இருக்கிறது வேலை செய்யல ஒரு சின்ன 10க்கு 10 ரூம்ல முதலமைச்சர் வருவாரா? ஏன்னா எனக்கு சத்திரிய தர்மம் தெரியாது, பேரம் பேச தெரியாது. எனக்கு சாதாரணமான மக்களுக்கு பேரம் பேச தெரியாது. அவர்கள் எல்லாம் போலீஸ் பார்வையிலே திருடர்கள் கிடையாது. ஆனால் உழைத்து வாழக்கூடிய ஏழை எளிய மக்கள், இருளர்களும் பழங்குடி மக்களும் இந்த காவல்துறையின் பார்வையிலே குற்றவாளிகளாக, குற்ற பரம்பரையாக தெரிவதற்கு காரணம் இந்த அதிகார வர்க்கம் சாதி அடிப்படையில் ஒவ்வொருவருக்குமான தொழிலை தீர்மானித்து வைத்திருக்கிறது. இந்த குடும்பங்களை சார்ந்தவர்கள், இந்த குலத்தை சார்ந்தவர்கள் திருட்டை தொழிலாக கொண்டிருக்கிறார்கள் என்று அவனே தீர்மானிக்கிறான். ஆடு காணாமல் போனால் இவன் தான். உரிமைகளை பெறுவதற்கு நம்முடைய தகுதியை எப்படி உயர்த்திக் கொள்வது? அமைப்பாய் திரளுவதன் மூலம்தான் உயர்த்திக் கொள்ள முடியும். ஒரு ஒடுக்குமுறைக்கு தீர்வு காண முதல் தேவை, எனக்கு எதிரான இந்த ஒடுக்குமுறையை நான் இனி அனுமதிக்க மாட்டேன் என்று நானே வெகுண்டெழுவதில் தான் அடங்கியிருக்கிறது. யாரோ ஒருவன் வந்து நம்மை பாதுகாப்பான் என்று எதிர்பார்க்க கூடாது. இந்த கட்சி ஏன் கேட்கல, இந்த கட்சி ஏன் கேட்கலன்னு கேட்கக்கூடாது. இந்த தலைவர் ஏன் அறிக்கை விடல, அந்த தலைவர் ஏன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பாதுகாப்பு, பழங்குடி மக்களுக்கான பாதுகாப்பு, நாம் ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற வேண்டும். அதற்கான களம் அமைக்கிற ஒரு பேரியக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்தி, தேர்தல் நேரம் என்பதால் இந்த மாநாட்டை நடத்தி நாம் வாக்கு சேகரிப்பதற்காக கூடவில்லை தோழர்களே. தேர்தலுக்கு பிறகும் நாம் போராட்ட களத்தில் கைகோர்த்து நிற்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். தேர்தலுக்கு பிறகும் தொடர்ச்சியாக நாம் போராட்ட திசை வழியிலே பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே பழங்குடி சமூகத்தை சார்ந்த மக்களே, இந்த மண்ணின் மைந்தர்களே, அரசியல் ரீதியாக எழுச்சி பெறுவதற்கு நம்மை அடியமாக்கிக் கொள்வோம் என்பதை சொல்லி 23 தீர்மானங்களையும் விடுதலை சிறுத்தைகளின் தீர்மானங்களாகவே நான் ஏற்று அவற்றை நிறைவேற்றுவதற்கு தொடர்ந்து பழங்குடி சமூகத்தினரோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கைகோர்த்து களமாடும் என்பதை சொல்லி, நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் எடுக்கிற முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அனைத்துக்கும் உங்களுடைய நல்லாதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.